ஆனைமலையில் உள்ள புலிகள் காப்பகத்தில் இறந்த யானையின் தந்தங்களை விற்க முயன்ற இரண்டு வனத்துறை ஊழியர்கள் உட்பட ஆறு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது ஆனைமலை புலிகள் காப்பகம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பொள்ளாச்சி, வால்பாறை, மானம்பள்ளி, டாப்ஸ்லிப் ஆகிய நான்கு வனச்சரகங்கள் உள்ளன. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி வனச்சரகத்திற்கு உட்பட்ட ஆழியார் பகுதியில் தனியார் செல்லப்பிராணிகள் விற்பனை நிலையத்தில் யானை தந்தங்கள் சட்டவிரோதமாக விற்பனைக்கு வந்துள்ளதாக மத்திய வன உயிரின குற்றத்தடுப்பு குழுவுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அங்கு சென்ற வனத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு யானை தந்தங்களை கைப்பற்றியதை அடுத்து கடை உரிமையாளர் மணிகண்டனை வனத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஆழியார் வனப்பகுதியில் வேட்டை தடுப்பு காவலராக பணியாற்றிய சாமியப்பன் மற்றும் அவருடன் பணியாற்றும் தற்காலிக பணியாளர் காத்தவராயன் ஆகிய இருவரும் ஆழியார் வனப்பகுதியில் இறந்து கிடந்த ஆண் யானையின் தந்தங்களை கள்ளச்சந்தையில் விற்று தருமாறு கேட்டுக்கொண்டதை அடுத்து அங்கலக்குறிச்சி ஜே ஜே நகரைச் சேர்ந்த சிக்கந்தர் பாசா, சாரதி, நந்தகுமார் ஆகிய நான்கு பேரும் தந்தங்களை விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து வேட்டை தடுப்பு காவலர் சாமியப்பன், தற்காலிக பணியாளர் காத்தவராயன் உள்ளிட்ட ஆறு பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து ஆறு கிலோ எடையுள்ள யானை தந்தங்களை பறிமுதல் செய்து ஆறு பேரையும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.